வணக்கம் மக்களே, உங்கள் ஐசக் மறுபடியும் வந்துட்டேன். ஸோ இப்போ எதை பத்தி பேச போறேன்னு நீங்க தமிழில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த விஷயம் வந்து ரொம்ப பரவலா இப்போதைக்கு இந்த காலகட்டத்துல பேசப்படுது. அதுவும் இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஏன் இப்போ பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம்ம மனசுல இருக்கு. ஸோ நான் இன்னைக்கு பேச போற விஷயம் வந்து இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கிறது அப்படிங்கிறத விட, இப்போ நீங்க யூடியூப் பார்த்துருந்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களோட ஒப்பீனியன்ஸை வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த பிரச்சனையை ஒட்டி. அதாவது இந்த ஹிஜாப் பிரச்சனையை பத்தி தான் நம்ம பேச போறோம். ஸோ பள்ளிக்கூடங்கள்ல ஹிஜாப் அணிஞ்சிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஹிஜாப் அணியிற மாணவிகள் வந்து நாங்க அணிஞ்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கிடையிலே வந்து இந்து மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா காவி துண்டு போட்டுட்டு அவங்க ஒரு பக்கத்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது இப்ப எதுக்கு நடக்கணும்? அதாவது இந்த முதல் நாள் அந்த பள்ளி அந்த கல்லூரியில அந்த 4 மாணவிகளை வந்து வரக்கூடாதுன்னு சொல்ற முடிவு எடுத்தாங்கல்ல, அதுக்கு முதல் நாள் என்ன நடந்துச்சுங்கிறத வந்து நம்ம யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு அந்த முடிவு எடுத்திருந்தாங்கன்னா நேத்து ஏன் வந்து அந்த முடிவுக்கு அவங்க தடை சொல்லல? அப்போ நேத்து அந்த முடிவு எடுக்கிற முதல் நாளுக்கு முன்னுக்கு என்ன நடந்துச்சு, யாருடைய தலையீடு இருந்துச்சு, யார் வந்து இந்த முடிவை எடுக்க சொல்லி யாருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சோ இதுல ரொம்ப வேதனையான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த முடிவுகள் யாரு எடுத்தாங்கிறத விட அதை வந்து மாணவர்களை வச்சே வந்து செயல்படுத்துறது வந்து ரொம்ப வந்து வேதனையான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ அந்த மாணவர்கள், சக மாணவர்கள் வந்து ரொம்ப காலமா வந்து நம்ம எல்லாரும் வந்து மல்டி ரேஷியல் சொசைட்டில தான் இருக்கோம். அதாவது மல்டி எத்னிக் மல்டி ரிலீஜியன் சொசைட்டில நம்ம வாழ்ந்துட்டு வந்திருக்கோம். நம்ம மட்டுமே உள்ள ஒரு ரேஸோ இல்ல நம்ம மட்டுமே இருக்கிற ரிலீஜனோ அந்த மாதிரி ஒரு சொசைட்டில நம்ம வாழல. இந்த பூமியில நம்ம நிறைய பேர் வந்து நிறைய இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நிறைய ரிலீஜன்ஸை ஃபாலோ பண்றோம், நிறைய ரேசஸ் இருக்கும். மதங்களா இருக்கட்டும் சரி, நம்மளுடைய ரேஸா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து நிறைய இடத்த ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது ஒரு பள்ளிக்கூடம்னு வரும்போது கண்டிப்பா வந்து நிறைய ரிலீஜன்ஸ்ல இருந்து வருவாங்க. நேத்து வரைக்கும் சரியா இருந்த ஒரு விஷயம் திடீர்னு எதுக்கு வந்து போடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் சக மாணவர்களுக்கிடையே இந்த ஒரு போராட்டம் வந்து அவசியம் தானேன்னு பார்க்கணும். ஒரு கட்டத்துக்கு மேல வந்து நம்ம மறந்துடுறோம். நம்மளுடைய ஃப்ரெண்டு, நம்மளுடைய நண்பன் நம்ம நினைக்கும் போது அவங்களை எப்படி நம்ம எதிரியா பார்க்க முடியும்? அது ஒரு பெரிய கேள்வியா இருக்குல்ல இங்க. என்னுடைய நண்பன் யாரா இருந்தாலும் எனக்கு நண்பன் தானே. என் கூட கல்லூரியிலயோ என் கூட பள்ளியிலயோ படிக்கிறவங்க எந்த மதமா இருந்தா என்ன, இம்மதமும் சம்மதம் அப்படின்னு நீங்க யோசிக்காட்டியும், நம்மளுடைய ஃப்ரெண்ட், நம்மளுடைய நண்பன் எந்த மதமா இருந்தா என்ன, அவங்களுக்கு எதிரா வந்து எப்படி கொடி பிடிக்க வந்து நம்மளால முடியும்? அதுதான் இங்க ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இப்போ நம்ம மனச வந்து யாரு குறுக்குனா, அந்த மாதிரி யாரு சொல்லி கொடுத்தா அப்படிங்கறது வந்து இங்க ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. எது வேணாலும் நடந்திருக்கட்டுமே, யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லி கொடுத்துருக்கட்டுமே, எந்த காரணத்துக்காக எந்த அழுத்தத்தினால வந்து இந்த மாணவர்கள் வந்து ஹிஜாப் போடுற மாணவிகள் மேல வந்து அப்படி ஒரு கோபம், அது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு எப்படி வந்து ஹிந்து மாணவர்களும் சரி மத்த மாணவர்களும் சரி எப்படி இந்த போராட்டத்துல ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது புரியுது. இப்போ பள்ளிக்கூடம் யூனிஃபார்ம் சீருடை அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா வந்து ஒரு ஸ்டாண்டர்டைஸ் வந்து யூனிஃபார்ம் இருக்கும். இப்படிதான் வந்து ஒரு பையனா இப்படிதான் போடணும், ஒரு பொண்ணுனா இப்படிதான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிஃபார்ம் சொல்லுவாங்க. அதை சீருடைன்னு சொல்லுவாங்க. ஒரே மாதிரி இருக்கும். ஆனா எல்லா நாட்டிலயும் அதே மாதிரி இருக்கும், எல்லா ஸ்கூல்லயும் அதே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கலர் கலரா போடுறாங்க. அந்த யூனிஃபார்ம் வந்து கலர் கலரா இருக்கு. ஸோ இந்த ஹிஜாப்பையும் வந்து யூனிஃபார்ம் ஆக்குறதுனால என்ன கஷ்டமா இருக்கு? இது ஒரு பெரிய கேள்வியா இருக்குல்ல. கண்டிப்பா எல்லாருக்கும் இதை விட தெரியும், இது அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம வந்து நம்ம பர்சனல் ஒப்பீனியன் சொல்லும் போது அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு தோணுது. ஏன்னா வந்து உடைகள் அது வந்து சமயம், ஒரு ரிலீஜனை சார்ந்த ஒரு உடை, அதை போடக்கூடாத சொல்லி நிறைய வந்து அனாவசியமான விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிதான் தோணுது. உடைகள் சுதந்திரம் இருக்கு நம்மளுக்கு, ஆனா பள்ளின்னு வரும்போது கண்டிப்பா யூனிஃபார்ம்னு இருக்கும். அப்படி இல்லாத ஒரு பட்சத்துல இந்த ஹிஜாபையும் பள்ளியோட சீருடையில ஒன்னா ஆக்குறதுல என்ன கஷ்டமா இருப்போது? ஏன்னா தொன்று தொட்டு நீங்க பாத்தீங்கன்னா முஸ்லிம் மாணவிகள், முஸ்லிம் பெண்கள் வந்து கண்டிப்பா வந்து ஹிஜாப் அணிஞ்சிட்டு தான் வருவாங்க, அது நம்மளுக்கு தெரியும். ஆனா எந்த காலகட்டத்துல ஹிந்துக்கள் காவிய வந்து கழுத்துல போட்டுட்டு சுத்தி இருக்காங்க? இது எந்த மரபுன்னு எனக்கு புரியல. நம்ம ஏதாவது பேசணுமா, நீ யாரு பேசுறதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஆனா நடைமுறையில இல்லாத ஒரு விஷயத்த நீ பண்ணனா நான் இப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்றது வந்து இது ஒரு விதண்டாவாதம் தானே, இது அனாவசியமான விஷயம் தானே. நம்ம நண்பர்கள் அவங்களுக்கு எதிராக எதுக்கு போனோம்? முஸ்லீம் பிரியாணினா பிடிக்கும், ஆனா முஸ்லீம் ஹிஜாப் போட்டா பிடிக்காது. என்னங்க நியாயம்? கேட்கும் போதே வந்து நம்மளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அவங்க செய்யற பிரியாணி, என்ன சொல்றது, மட்டன் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும், முஸ்லீம் மட்டன் பிரியாணி செஞ்சா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லும் போது அப்புறம் இப்ப என்னத்துக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வரீங்க? அதுவும் முதல்ல நான் சொன்ன மாதிரிதான் ரொம்ப வேதனையான ஒரு விஷயம் என்னன்னா, இது மாணவர்களுக்கிடையே வந்து இந்த விஷயம் வந்திருக்க கூடாது.
எந்த விதமான அழுத்தமா இருந்தாலும் சரி, யார் அழுத்தம் கொடுத்திருந்தாலும் சரி, மாணவர்கள் வந்து கண்டிப்பா அவங்களுடைய நண்பர்களுக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு விஷயத்துல ஈடுபட்டிருக்க கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு நான் இங்க வந்து சொல்லிக்கிறேன். ஸோ மத்தபடி பார்த்தா இந்த விஷயத்த வந்து கண்டிப்பா ஒரு சுமூகமான ஒரு ஆரோக்கியமான முறையில வந்து இந்த விஷயத்த, இந்த பிரச்சனைய வந்து கையாளுனாங்கன்னா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ஏன்னா சில நேரங்கள்ல வந்து என்னை யோசிக்க வைக்கிற விஷயம் என்னன்னா, நம்ம 2022ல இருக்கோங்கிறத வந்து நம்ம எல்லாரும் மறந்துடக்கூடாதுங்கிறது. நம்ம எவ்வளவுதான் தொலைநோக்கு சிந்தனையோட இருந்தாலும், எவ்வளவு மாடர்னா மாறிட்டு போனாலும், கலை கலாச்சாரம்னு வரும்போது ரொம்ப பேர் வந்து கட்டுப்பாடா இருக்காங்க. அது வந்து ரொம்ப வந்து வரவேற்க வேண்டிய விஷயம் தான். இருந்தாலும் மத்த கலை கலாச்சாரம், அவங்களுடைய பண்பாடு, அவங்களுடைய முறை, அவங்க பழக்க வழக்கம், அவங்களோட சமயம் சார்ந்த விஷயங்களை வந்து அதிகமா வந்து டிபேட்க்கு கொண்டு வராம இருக்கிறது வந்து அந்த நாட்டோட சரி, அந்த சமுதாயத்தோட ஒரு நல்ல விஷயம். அந்த மாதிரி ஒரு விஷயத்த காட்டும், அவங்க ஒற்றுமையை காட்டும். அது எதுக்கு குலைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது வந்து நம்ம எப்படியாச்சும் நம்மளை பொறுத்த அளவுக்குள்ள வந்து அதுல இருந்து ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிறது வந்து என்னுடைய தாழ்மையான கருத்து. இது வரைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் என்ன மாதிரி கருத்து இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.